Hi friends, இந்த வீடியோவில் நம்ம முகத்தில் இருக்க தேவையற்ற ரோமங்களை எப்படி நீக்குவது, அதுக்கு தான் ஒரு சூப்பரான டிப்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பெண்களுக்கு மீசை பகுதி, தாடை பகுதியிலலாம் நிறைய முடி வளர்ந்துருக்கும். அதை எப்படி நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம், அதுக்கு தான் பார்க்க போகிறோம். சில பேர் வந்து கெமிக்கல் நிறைந்த மருந்துகளை வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுவோம். அதனால நமக்கு சைடு எஃபெக்ட் தான் இருக்கும். அந்த நேரம் உங்களுக்கு முடி வேணால் கொட்டும், பட் மறுபடியும் திரும்ப எகெயின் உங்களுக்கு முடி வளர தொடங்கும். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே ஒரு சிம்பிள் ரெமெடி நம்ம பார்க்கலாம். நான் வந்து ஒரு மாஸ்க் தான் சொல்ல போகிறேன். அதாவது ஹேர் ரிமூவ் பண்ணுற ஒரு மாஸ்க் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். அதுக்கு ஜஸ்ட்டு முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துக்கோங்க. முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்து அதோட அரை டீஸ்பூன் சோயா மாவு இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபுல்லாக அடித்து நல்லா இது பண்ணி க்ரஷ் பண்ணிக்கோங்க. அதை ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் கழித்து அதை ரிமூவ் பண்ணும் போது, நீங்கள் அதை பீல் பண்ணும் போது, உரிக்கும் போது தேவையற்ற ரோமங்கள் சேர்ந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ அந்த முடி மீசை பகுதியில் உள்ள முடி, தாடை பகுதியில் உள்ள முடியெல்லாம் வந்து வந்துடும். இந்த மாஸ்க்கை வந்து நீங்கள் வீக்லி வந்து ட்ரை செய்யலாம். வாரம் 2 முறை செய்யலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா அந்த தேவையற்ற ரோமங்கள்லாம் உங்களுக்கு கொட்டி போயிடும். அப்பப்போ நீங்கள் கஸ்தூரி மஞ்சளை போட்டு ஒரு 10 மினிட்ஸ் மூஞ்சியில் வச்சுருந்துட்டு கூட நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். மஞ்சள் வந்து ஃபேஸ்க்கு போடுறதுனால முடி அந்த வளர்கிற தன்மையை வந்து குறைச்சிடும். ஸோ நீங்கள் இந்த முட்டையில் வச்சு செய்கிற ஃபேஸ் மாஸ்க் வந்து நீங்கள் நல்லாவே செய்யலாம். அது செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக தேவையற்ற முடிகள், தாடை பகுதியில் உள்ள ரோமங்கள் அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகி உங்களுக்கு அந்த நீங்கள் உரிச்சி எடுக்கும் போது அந்த முடியும் சேர்ந்து வந்துடும். இதை நீங்கள் வாரத்தில் 2 தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி அப்பப்போ மஞ்சளை வந்து ஃபேஸ்க்கு போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள், அதுவும் உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.